ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஆயிரம் இடையூறுகள் வந்தாலும் ஒரு குறிக்கோளை அடையும் போது உனக்கு குறைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். உனக்கு குறைகள் வந்து கொண்டேதான் இருக்கும் தங்கமே. ஆனால் நீ குறைகளை பற்றி சிந்திக்கக்கூடாது. அதை பற்றிய சிந்தனையே இருக்கக்கூடாது. நீ எப்போதும் நேற்று நடந்ததை பற்றியே நினைத்து கொண்டு இருந்தாய் என்றால் உனக்கு நாளைய நாள் சிறப்பாக அமையுமா? சொல் பார்க்கலாம். நேற்று நடந்த நிகழ்வுகளிலிருந்து கற்றுக்கொண்ட பாடத்தை கொண்டு இன்று நடப்பதை சிறப்பாக மாற்ற வேண்டும். அப்போதுதானே உன் வாழ்க்கை அழகாக இருக்கும், வளமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். நீ உனது கடந்த காலத்தின் கைதியாக வாழாதே. கடந்த காலத்தின் கைதியாக வாழவே கூடாது. நடந்ததை பற்றியே சிந்தித்து சிந்தித்து இன்றைய நாட்களை இழந்து விடாதே. கடந்து வா, அதிலிருந்து மீண்டு வா. உருண்டு பிறண்டு வாழ்ந்தால்தான் வாழ்க்கை எல்லாம் வரும். வாழ்க்கை என்றால் ஆயிரத்தெட்டு இருக்கும். அதை பற்றியெல்லாம் நீ யோசனை செய்து கொண்டிருந்தால் என்ன ஆவது? இருக்க வேண்டிய நேரத்தில் யோசனையோடு இரு, இருக்கக்கூடாத இடத்தில் யோசனையோடு மண்டையை பீத்து கொண்டு இருக்கக்கூடாது. கடந்து வா, அனைத்தையும் கடந்து வா, எழுந்து வா. எதிர்காலத்தை வளமுடன் வாழ பிரயத்தனம் எடுத்துக்கோ. எழுந்திரு, எதிர்காலத்தை நீ வளமோடு வாழணும்னா பிரயத்தனம் கண்டிப்பாக எடுத்தாக வேண்டும். இன்று அதற்காக உழைக்க ஆரம்பித்தால் வெற்றி நிச்சயமாகிவிடும் தங்கமி. நான் சொல்வதை கேள். உன் சாயி நல்லதுக்குத்தான் சொல்வேன். சாயி அறிவுரையை கண்டிப்பாக நீ கேட்டு நடந்தால் உன் வாழ்க்கை இனிப்பாக இருக்கும். ஓம் சாய்ராம்.